ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு நான் வந்து இது ஒரு மாதத்துக்கு வச்சுக்குப்பேங்க. நான் இது ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது எப்படி அரைக்கணும், இது எவ்வளோ அளவில் சேர்க்கணும், எப்படி நம்ம அரைச்சி எப்படி ஸ்டோர் பண்ணணுங்கிறத உங்களுக்கு விவரமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் இது வந்து நான் வந்து எனக்கு வந்து இது ஒரு மாதம் தாங்க வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் அதிகமாக நான்வெஜ் புழங்குவோமா, அதனால நான் வந்து ஆறு மாதம் அஞ்சு மாதம்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். எப்போவுமே நான் வந்து ஒரு மாதத்துக்கு தான் வச்சுப்பேன். ஏன்னா இது வந்து நான் இப்போ அரைச்சிருக்க மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கனாக்கா வந்து உங்களுக்கு கெட்டு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், நான் இது மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் ஸ்கேலை எடுத்துக்கிறேன். எல்லார்ட்டையும் மெஷர்மெண்ட் ஸ்கேல் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆ எங்கள் வீட்டில் இருக்குது, நான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த தட்டை நான் அது மேலே வைக்கிறேன். மொத்தம் தொண்ணூறு கிராம் இருக்குது இந்த தட்டு. இதை அப்படியே லாக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து இஞ்சி பூண்டு எவ்வளோ அரை எடுக்கணுங்கிறத நம்ம சொல்லிடுறோம். பூண்டு வந்து நூறு கிராம் எடுக்கணுங்க. அதாவது நம்ம வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டு அரைக்கையில் பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து நம்ம கம்மியாகவும் எடுக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த இஞ்சியுடைய கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் பூண்டு வந்து நூறு கிராம் கரெக்டாக எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பூண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பூண்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு கையில், அதை அதையும் இதோடவே சேர்த்துட்றேன். ஏன்னா அது ரெண்டு அந்த மூணை மட்டும் நம்ம எங்கிட்ட தனியாக வைக்கிறது, அதனால அதோட சேர்த்தாச்சு. இப்போ முந்நூறு கிராம் பூண்டு எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து திருப்பியும் அதே மாதிரி மெஷர்மெண்ட் டேப் இதில் வந்து நான் அந்த தட்டை வச்சுட்டு அதே பூ இஞ்சி அள நிற்க போகிறேன். இங்கே பாருங்கள், இஞ்சி வந்து எழுபத்தஞ்சு கிராம் இருக்கணும். ஏன்னா பூண்டு வந்து நூறு கிராம் எடுத்தோம், இப்போ இஞ்சி வந்து எழுபத்தஞ்சு கிராம் இருக்கணும். இதுக்கு வந்து நூறு கிராம் பூண்டுக்கு நூறு கிராம் இஞ்சி போட்டோம்னாக்கா நம்ம வந்து இந்த இஞ்சி வந்து கசப்பு தன்மை வந்துடும். அது வந்து நம்ம சமைக்கையில் டேஸ்ட்டும் அவ்வளோவுக்கு இருக்காது. எப்போவுமே நம்ம வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுக்கையில் நம்ம வந்து எப்போவுமே வந்து இஞ்சியை பூண்டை விட இஞ்சி கம்மியாக தான் எடுக்கணும். இப்போ இதை வந்து நான் கரெக்டாக எடுத்துட்டேன். இப்போ அந்த மெஷர்மெண்ட் ஸ்கேல் இல்லாதவங்க எப்படி அளக்கணும்னா, அந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துகிட்டு இதில் வந்து ஃபுல்லாக ஒரு அந்த பூண்டு இருந்துச்சுனாக்கா, இந்த க பாத்திரத்தில் இந்த கிண்ணத்தில் ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா ஃபுல்லாக ஒரு பூ பூண்டு எடுத்துகிட்டு முக்கால் கப்பு வந்து நம்ம இஞ்சி எடுக்கணும். எனக்கு முக்கால் கப்பு பூண்டு இருக்குது. இப்போ அதனால் வந்து நான் அரை கப்பு வந்து எடுத்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள், முக்கால் கப்பு பூண்டு எடுத்ததுக்கு இப்போ அரை கப்பு எனக்கு இருக்குது. இது வந்து நூறு கிராம் பூண்டு, எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி. இப்போ கரெக்டாக அளவு, கரெக்டான அளவு இருக்குங்க. இந்த அளவில் நம்ம எப்போவுமே அள க வச்சோம்னாக்கா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து இஞ்சியை வந்து எப்படி நம்ம அரைக்கணும்னா, ஒவ்வொரு மிக்சியில் நம்ம போட்டு இஞ்சியும் பூண்டு ஒன்றா அடித்தோம்னாக்கா நம்ம வந்து அந்த பூண்டு வந்து சீக்கிரம் அடி அடி அரைஞ்சு போயிடும். இஞ்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் அரையாது. அதனால மொதல் வந்து இஞ்சியை வச்சு ஒரு பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்ச நேரம் வந்து அடிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவில் வந்து நம்ம எப்போவுமே இஞ்சியை அடிச்சுக்கிறணும். இந்த இஞ்சி இந்த அளவுக்கு அடித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பூண்டை சேர்த்துக்கணும். ஏன்னா இஞ்சியும் பூண்டும் ஒன்றா போடையில் இஞ்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் அடிபடாது. பூண்டு வந்து அப்படி மாவு மாட்டம் மை மையும் வலுவலுன்னு வந்துருங்க. அந்த பூண்டு வந்து வலுவலுன்னு வந்தாலே அதோடைய டேஸ்ட்டு மாறி போயிடும். அதுக்காக நம்ம எப்போவுமே வந்து இஞ்சியை அடித்ததுக்கப்புறம் தான் பூண்டு சேர்த்து அடிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் அடிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த அளவில் வந்து நம்ம பூண்டை அடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொர கொரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நம்ம வந்து குக்கிங் ஆயில் ஊற்றிக்கலாம். அதாவது எண்ணெய் நம்ம சமைக்கிறதுக்கு என்ன எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த எண்ணெய் வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அந்த ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்றது. இங்கே பாருங்கள், இஞ்சி ஆகி இப்போ பூண்டும் நல்லா ஓரளவு கொர கொரன்னு அடித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சமைக்கிற எண்ணெய் எந்த எண்ணெய் எடுக்கிறோமோ அந்த சமைக்கிற எண்ணெயில் வந்து ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டிக்கு ஊற்றிக்கிறலாம். இங்கே பாருங்கள், இந்த எண்ணெய் ஊற்றையில் நம்ம சேர்த்து மிக்சியில் அதோட சேர்த்து அடிக்கையில் எண்ணெய் வந்து இந்த இஞ்சி பூண்டு வந்து கலர் மாறாது. அப்படியே ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே நம்ம கைப்படாமல் தண்ணி ப படாமல் ஸ்கே ஸ்பூனில் எடுக்கையில் அந்த ஸ்பூனில் தண்ணி இல்லாமல் நம்ம க்ளீனாக எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே நான் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்பவும் வள வளண்டு அடிக்காமல் அதுக்காக ரொம்ப கொர கொரண்டும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் நான் அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி அடித்து நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னாக்கா இந்த கலர் அப்படியே மாறாது. இதில் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து உப்பு உப்பு சேர்ப்பாங்க. இதோட இந்த எண்ணெயோட சேர்த்து உப்பு சேர்த்துக்குவாங்க, அல்லது மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க. அவங்கவுங்க எப்படி எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்களோ அது அவங்கவுங்களோட இப்போ. ஆனால் நான் வந்து வெறும் எண்ணெய் மட்டும்தாங்க, நாங்கள் ஆயில் சமைக்கிற எண்ணெய் மட்டும்தான் நான் இதில் சேர்ப்பேன். ஏங்க இந்த அளவில் அடித்து நம்ம தண்ணி இல்லாமல் இந்த எப்போவுமே இஞ்சி பூண்டு அடித்தோம் அடி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னரோ இல்லாட்டி சில்வர் கண்டெய்னரோ போடுறத விட இது மாதிரி கிளாஸ் பாட்டில், அதாவது பாட்டில் கண்டெய்னர்னு எனக்கு வாயில் வரமாட்டேங்குது, நான் பாட்டில்ன்றே சொல்லிடுறேன். இந்த பாட்டிலில் தான் நான் வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னாதே என் உடம்புக்கு நல்லது. பிளாஸ்டிக்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னாக்க அந்த பிளாஸ்டிக்கில் நம்மளாம் இப்போ எப்போவுமே வந்து பிளாஸ்டிக் தான் புழங்க நம்மளை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து எப்போவுமே நான் பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் தான் நான் எப்போவுமே வச்சுப்பேங்க. இந்த லெவலில் நம்ம அடித்து வைக்கையில் இது வந்து ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் எனக்கு இது வந்து ஒரு மாதம் தான் வரும். இதே மாதிரி நீங்களும் அடித்து ஸ்டோர் பண்ணி வச்சு சமைச்சு பாருங்கள். இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் ரொம்பவும் இஞ்சி பூண்டை வந்து ரொம்ப நெய்ஸாவோ இதாவோ அடிச்சிடாதீங்க. இப்போ ஒரு பக்குவமாக ரொம்ப கொர கொரண்டு இல்லாமல் நெய்ஸுன்னு இல்லாமல் ஒரு நடு நடுத்தரமான பக்குவத்தில் நம்ம அடித்து இதை ஸ்டோர் பண்ணையில் இதோடைய டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாதுங்க. இந்த கலரும் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம அந்த வெள்ளை வெள்ளையர்னு உள்ள கலர் நான் அடுத்தடுத்து சமைக்கையில் உங்களுக்கு இந்த கலர் மாறாமல் இருக்கிறதையும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து அந்த மிக்சியையும் கழுவி அப்படியே அந்த தண்ணியும் எடுத்து வச்சுட்டேன். இதை த எடுத்து வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் நாளைக்கு நான்வெஜ் சமைக்கையில் இந்த இதை சேர்த்துக்கிருவேன். இதே மாதிரி நீங்களும் அடித்து நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சு இஞ்சி பூண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு எப்படி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.